அனைவருக்கும் வணக்கம். Welcome to Lotus NEET Biology Tamil YouTube channel. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ டிஆர்பியின் அடுத்த அறிவிப்பு எப்பொழுது, ஸோ அடுத்த அறிவிப்பு என்னவா இருக்கும், ஸோ இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நான் போகிற வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போது டிஆர்பியில் அடுத்த அறிவிப்பு அப்படி இல்லைன்னா அறிவிப்பு எப்பொழுது வரும்? ஸோ இது வந்து பண்ணாக்கா எல்லார் மனசுலையுமே இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. ஸோ அப்படியே இருந்தாலும் என்ன அறிவிப்பு ஃபஸ்ட்டு வரும் அப்படின்றது. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிசம்பர் வந்துடுச்சு. ஸோ இந்த இயரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க கண்டக்ட் பண்ண எக்ஸாமுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு எக்ஸாமுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட்டாக போஸ்டிங் போட்டு முடித்தாங்க. அதை தவிர டிஆர்பி போர்டில் வேறு எதையுமே பண்ணல. ஆனால் இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எஜுகேஷன் மினிஸ்ட்ரி எப்போ கேட்டாலே சரி, விரைவில் பணி நியமனம், விரைவில் ஆசிரியர் பணி நியமனம் அப்படின்னு தான் சொல்கிறாரே தவிர அந்த விரைவில் அப்படின்றது எப்போன்னு தான் தெரியல. அந்த விரைவில் அப்படின்றது எப்போ தான் தெரியல. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த பிடிடிஆர்பி போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா விரைவில் தரப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர். நேற்று ஒரு பேட்டியில் என்ன சொல்லிட்டாருன்னா, ஒருத்தர் கேஸ் போட்டிருக்காங்க, அந்த கேஸ் இருக்கிறதுனால எங்களால் அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்க முடியல அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்தீங்கன்னா முன்னுக்கும் முன்னுக்கு பிறனான ஸோ நிறைய வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சொல்லிகிட்டே இருக்கார். ஸோ அது ஒரு பக்கம் இருக்குது. ஸோ நம்ம டிஆர்பியோடைய அறிவிப்பு எப்போது வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து இந்த டிசம்பர் மாதம் முடியறதுக்குள்ளே இருபத்தஞ்சாம் தேதிக்கு மேலே, அப்படி இல்லைன்னா இருபதாம் தேதிக்கு மேலே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த இயருக்கான annual planner வரும். நீங்கள் கேட்கலாம், annual planner போட்டாங்க, எதுவுமே நடக்கலையே, அப்புறம் இந்த இயர் annual planner போட்டு மட்டும் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம எல்லாருமே விரக்தியில் இருக்கோம். ஸோ அப்படி விரக்தியாகவே எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த இயர் வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு ஒரு பெரிய ஒரு இது ஒன்று இருக்குது, சரிங்களா? பொலிட்டிக்கலாக ஒரு ஸ்ட்ரெஸ் ஒன்று இருக்குது. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்த இயர் இல்லாமல் அடுத்து அதுக்கு அடுத்த இயர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எலெக்ஷன் இருக்க போகுது, சட்டசபைக்கான எலெக்ஷன் வரப்போகுது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அடுத்த இயர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா போஸ்டிங்கை போடுறதுக்கு தான் பார்ப்பாங்க. ஸோ அப்போ அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ஒரு annual planner கொடுப்பாங்க. ஸோ அந்த ஆனுவல் பிளானரில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எப்பப்போ என்னென்ன எக்ஸாம் வருது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக சொல்லுவாங்க. ஸோ அதில் ஃபஸ்ட்டு டெட்டு நோட்டிஃபிகேஷன் வரப்போதா, இல்லை பிஜிடிஆர்பிக்கான நோட்டிஃபிகேஷன் வரப்போதா, இல்லை காலேஜ் டிஆர்பின்னு சொல்லக்கூடிய செட் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் வரப்போதா, இன்னும் பாலிடெக்னிக் டிஆர்பி இருக்குது, ஸோ இன்னும் காலேஜ் டிஆர்பி எக்ஸாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வரிசையாக வந்து பண்ணாக்கா எக்ஸாம்ஸ் எல்லாமே பெண்டிங் இருக்குது.
இதில் எஸ்ஜிடி இது இன்னும் வந்து பண்ணாக்கா கீ ஆன்சர் போடலை. ஸோ இந்த மாதிரி நிறைய இது இருக்குது. ஸோ இதை பற்றியெல்லாம் வந்து பண்ணாக்கா அவங்க டீட்டெயில்டாக ஒரு annual planner கொடுப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நோட்டிஃபிகேஷனும் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இதை நம்பி படிங்க. ஏன்னா வந்து பண்ணாக்கா நம்ம நம்பி நம்பி தான் வந்து பண்ணாக்கா உட்காந்துருக்கோம், நமக்கு வேறு வா வாய்ப்பே இல்லை. சரிங்களா? சடனாக வந்து பண்ணாக்கா நாளைக்கு நோட்டிஃபிகேஷன் வந்ததுன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றது அங்கே கொஷின் மார்க்கு. சரிங்களா? ஸோ நம்ம வருவோம் வரோம்னு சொல்கிறோம். ஸோ யாரோ ஒருத்தர் சொல்கிறது வந்து பண்ணாக்கா கண்டிப்பாக நடக்கும், என்றைக்கோ ஒரு நாள் நடக்க தான் போகுது. அது கண்டிப்பாக வந்து பண்ணாக்கா இந்த இயருக்கு மேலே, அதாவது இந்த இயர் டிசம்பருக்கு டிசம்பருக்கு அப்புறமா கண்டிப்பாக வந்து பண்ணாக்கா நிறைய நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். அடுத்தடுத்து உடனே உடனே கூட வந்துடும். ஏன்னா இதுக்கு முன்னாடி எல்லா நோட்டிஃபிகேஷன் வந்து டெட் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. டெட் நோட்டிஃபிகேஷன் வந்து கரெக்டாக வந்து பண்ணாக்கா அந்த அப்ளிகேஷன் முடியத்துக்குள்ளவே பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷனும் வந்திருக்கு. சரிங்களா? டெட்டு எக்ஸாம் நடக்கும், அடுத்து ஒன் வீக் கழித்து பிஜிடிஆர்பி எக்ஸாமும் நடந்திருக்கு. ஸோ அந்த மாதிரியெல்லாம் நிறைய நடந்திருக்கு. ஸோ இந்த முறை அவங்க நிறைய எக்ஸாம் நடத்துறதுக்கான இன்னொரு பாசிபிலிட்டிஸ் என்ன அப்படின்னாக்கா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் இல்லை எதுவுமே. ஏன்னா கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் இதுக்கப்புறம் வைக்க மாட்டேன்னு அவங்களே ஒரு ஜிஓவே போட்டாங்க. ஸோ அப்போ இதுக்கப்புறம் கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாம் வரத்துக்கு நிறைய வாய்ப்பு கிடையாது. ஸோ அப்போ ஓஎம்ஆர் பேஸ் தான் அப்படின்னும் போது அவங்களுக்கு ஒரு சண்டே இருந்தால் போதும், தமிழ்நாடு ஃபுல்லாக என்ன எக்ஸாம் வேணாலும் வச்சு முடிச்சிட முடியும். டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் வேறு எந்த எக்ஸாம் இல்லாத டேட்டா பார்த்து ஒரு நாள் வந்து பண்ணாக்கா கம்ப்ளீட்டாக வச்சு முடிச்சிருவாங்க. ஸோ அதனால் நமக்கு அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். கண்டிப்பாக வந்து பண்ணாக்கா இந்த மந்த் எண்டுக்குள்ளே ஒரு நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வரும். ஸோ இதுக்கு முன்னாடி நிறைய டைம் சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த முறை வந்து பண்ணாக்கா சொல்கிறது நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து பண்ணாக்கா ஒன்று டெட்டு நோட்டிஃபிகேஷன் வரணும், அப்படி இல்லைனா வந்து பண்ணாக்கா செட்டுக்கான அந்த எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணலாம். ஏன்னா ஆல்ரெடி அப்ளிகேஷன் ப்ராசஸ் எல்லாம் வந்து பண்ணாக்கா மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டியில் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டோம். ஸோ அவங்களுக்கு வந்து பண்ணாக்கா செட்டுக்கான தேர்வுக்கான அறிவிப்பு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா வந்து பண்ணாக்கா பிஜிடிஆர்பி நோட்டிஃபிகேஷனை கூட வரலாம். ஸோ எல்லாத்துக்குமே வந்து பண்ணாக்கா நம்ம தயாராக இருக்க வேண்டியது வந்து பண்ணாக்கா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால் வந்து பண்ணாக்கா படிக்கிறவங்க தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. ஸோ டெட் எக்ஸாம் படிக்கிறீங்களா, TRB படிக்கிறீங்களா, ஏதாவது ஒரு எக்ஸாமை சூஸ் பண்ணுங்கள். என்னுடைய வந்து பண்ணாக்கா ஒரு பெரிய அட்வைஸ். ஏன் அப்படின்னாக்கா நான் டெட்டுக்கு படிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டெட்டுக்கு படிச்சுட்டே இருந்து சடனாக TRB Notification வந்ததுக்கு அப்புறமா TRB Notification வந்து பண்ணாக்கா படிக்கிறது. ஸோ அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏதாவது ஒரு எக்ஸாம் சூஸ் பண்ணுங்கள். நீங்கள் வெறும் பிஎஸ்சி பிஎட் மட்டும் தான் குவாலிஃபிகேஷன், இல்லை பிஏ பிஎட் மட்டும் தான் குவாலிஃபிகேஷன் வச்சுட்ருக்கீங்க, உங்களுக்கு டெட்டை தவிர வேறு எதுவும் ஆப்ஷன் இல்லை அப்படின்னும் போது நீங்கள் டெட்டு மட்டும் பாருங்கள். இல்லை நான் எம்எஸ்சி முடிச்சிருக்கேன், பிஎட் முடிச்சிருக்கேன், எம்ஏ முடிச்சிருக்கேன், பிஎட் முடிச்சிருக்கேன், இல்லை வந்து எனக்கு ஃபைனல் செமஸ்டர் பண்ணிகிட்ருக்கேன், B Ed M S C final semester M A final semester பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஜிடிஆர்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிஜிடிஆர்பி பொறுத்த வரைக்கும் நமக்கு உடனே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸாம் முடிஞ்சு கீ ஆன்சர் எல்லாம் வந்து சிவி முடித்த உடனே போஸ்டிங் ஆர்டர் கொடுத்துருவாங்க. ஆனால் டெட் எக்ஸாம் அப்படி கிடையாது. டெட் எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு எக்ஸாம் இருக்குது. So first TET exam complete ஆகணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிடிடிஆர்பி அந்த யூஜிடிஆர்பி எக்ஸாம் கம்ப்ளீட் ஆகணும். இந்த மாதிரி நிறைய ப்ராசஸ் இருக்கிறதுனால டெட்டை விட வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிஆர்பி அப்படின்றது ரொம்ப கரெக்டான ஒன்றா இருக்கும். ஸோ அதனால் படிச்சுட்டே இருங்க. அடுத்த இயர் எலெக்ஷன் இருக்கிறதுனால அடுத்த இயரில் அடுத்த இயர் வந்து பண்ணாக்கா எலெக்ஷன் இருக்கிறதுனால அவங்களால பிப்ரவரிக்கு அப்புறமாவே எதுவுமே பண்ண முடியாது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் பிப்ரவரி மார்ச்லேயே வந்து பண்ணாக்கா அவங்களுக்கு எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ணிவிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதுக்கு முன்னாடியே போஸ்டிங் போகிறதுக்கு தான் அவங்க யோசிப்பாங்க. ஸோ அப்போ நமக்கு ஜனவரிக்கு அப்புறமா இந்த மந்த் எண்டில் ஒரு நோட்டிஃபிகேஷன் கன்ஃபார்ம், அப்படி இல்லைன்னா ஜனவரி ஃபஸ்ட்டு வீக்லேயோ இல்லை செகண்ட் வீக்லேயோ நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக வந்துடும். ஒரு நோட்டிஃபிகேஷன், அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மார்ச்னு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து பண்ணாக்கா தொடர்ந்து படிங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் படிக்க ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா நம்மளால் கம்ப்ளீட் சிலபஸ் முடிக்க முடியாது. ஸோ நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு முன்னாடி ஓரளவுக்கு கம்ப்ளீட்டாக முடித்து வச்சுருங்க. அப்போ தான் வந்து பண்ணாக்கா நம்மளால் வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமையோ இல்லை டெட் எக்ஸாமையோ இல்லை நீங்கள் என்ன எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்களோ அந்த எக்ஸாமை நம்மளால் கிளியர் பண்ண முடியும். ஈவன் செட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, காலேஜ் டிஆர்பியாக இருந்தாலும் சரி, என்றைக்கோ ஒரு நாள் வரப்போது வர எக்ஸாமில் நம்ம தான் வந்து பண்ணாக்கா ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும், ஸ்டேட் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும் அப்படின்னா நம்ம ரெகுலராக படிச்சுக்கிட்டே இருக்கணும். படிச்சுக்கிட்டே இருங்க. விரைவில் அறிவிப்பு வரும் அப்படின்ற நம்பிக்கையோடு படிங்க. நம்பிக்கை எப்போவுமே வீண் போகாது. நன்றி, வணக்கம்.